கேட்ட சம்பளத்தை தர மறுத்த ஏவிஎம் நிறுவனம் சவால் விட்டு சென்ற நாகேஷ் இறுதியில் வென்றது யார்? தான் கேட்ட சம்பளத்தை கொடுக்க தயங்கிய ஏவிஎம் நிறுவனத்திடம் நடிகர் நாகேஷ் சவால் விட்டு அதில் சில வருடங்களில் அந்த சவாலிலும் வெற்றி பெற்று காட்டியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் தனது காமெடி மற்றும் உடல் மொழிகளின் மூலம் மக்களை சிரிக்க வைத்த கலைஞர்களில் முக்கியமானவர் நாகேஷ். பல கட்ட போராட்டத்திற்கு பின் திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பினை பெற்ற நாகேஷ் எம்ஜிஆர், சிவாஜி மட்டுமல்லாமல் ஜெய்சங்கர், முத்துராமன், ஜெமினி கணேசன் என பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். அதேபோல் எம்ஜிஆர் படங்களில் தொடர்ந்து வாய்ப்பினை பெற்று காமெடியில் கலக்கிய நாகேஷ் எம்ஜிஆருடன் நெருக்கமாக இருந்த நடிகர்களில் முக்கியமானவர். எம்ஜிஆர் சினிமாவிலிருந்து விலகும் வரை நாகேஷுக்கு தனது படங்களில் வாய்ப்பு கொடுத்திருந்தார். அதன் பிறகு எம்ஜிஆர் அரசியலில் கால் பதித்து தமிழகத்தின் முதல்வர் என்ற அரியணையில் அமர்ந்தார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. காமெடி நடிகராக அறிமுகமாகி இருந்தாலும் சில படங்களில் நாயகனாகவும் வில்லனாகவும் நடித்து அசத்தியுள்ள நாகேஷ் நடிப்பில் பிஸியாக இருந்த காலகட்டத்தில் ஒரு நாளில் ஐந்து படங்களுக்கு மேல் நடித்து வந்துள்ளார். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான ஏவிஎம் நிறுவனத்தின் வீர திருமகன் என்ற படத்தில் நடிக்க நாகேஷுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆனால் ஒரு விபத்து காரணமாக அவர் அந்த படத்தில் நடிக்கவில்லை. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த நானும் ஒரு பெண் என்ற படத்தில் நாகேஷ் நடித்திருந்தார். S S Rajendran, Vijayakumari, Nagesh, M R Radha உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு சுதர்சன் இசையமைக்க கண்ணதாசன், பஞ்சு அருணாச்சலம் ஆகியோர் பாடல்கள் எழுதியிருந்தனர். இந்த படத்தில் நடிக்க நடிகர் நடிகைகள் தேர்வு நடைபெற்ற பொழுது நாகேஷ் இந்த படத்திற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். அப்பொழுது சம்பளம் பற்றி பேசுவதற்கு ஏவிஎம் நிறுவனம் அலுவலகத்திற்கு வருமாறு நாகேஷுக்கு அழைப்பு வந்துள்ளது. அதன்படி அங்கு வந்த நாகேஷ் இந்த படத்தில் நடிப்பதற்காக எனக்கு பத்தாயிரம் சம்பளம் வேண்டும் என கேட்டுள்ளார். ஆனால் ஏவிஎம் சரவணன் அதற்கு மறுப்பு தெரிவித்து ஐந்தாயிரம் சம்பளம் தருவதாக கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் அதிகரித்த நிலையில் இறுதியாக ஆறாயிரம் சம்பளம் கொடுக்க ஏவிஎம் நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. அந்த சம்பளத்திற்கு ஒத்துக்கொண்ட நாகேஷ், நான் சம்பளத்தில் கராராக இருப்பதாக நினைக்க வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்பொழுது நான் என்ன சம்பளம் கேட்கிறேனோ அதை கொடுக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட ஏவிஎம் சரவணன் அப்படி ஒரு நிலைமை வந்தால் அதையும் நாங்கள் செய்ய தயார் என்று கூறியுள்ளார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளியான ஏவிஎம் நிறுவனத்தின் சர்வர் சுந்தரம் படத்திற்கு நாகேஷ் கேட்ட சம்பளத்தை கொடுத்துள்ளது ஏவிஎம் நிறுவனம். காமெடி நடிகர் நாகேஷை பத்தி பேசின இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.